பாருங்கள், கொஞ்சமாக போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷாமி கபாப் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு கொஞ்சம் கூட எலும்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. போன்லெஸ் சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டேன். இதை வந்து நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். பெரிய ஸ்பூன் இது, உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் அப்படியே உதறி விட்றேன் பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா கூட நான் போடுறேன் பாருங்கள். ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா வேணுன்னா இன்னொன்று கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மிக்சி தண்ணி போடாமல் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. சிக்கன் நல்லா அரைப்படணும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை அரைச்சிட்டேன். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், சிக்கன் நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட கொஞ்சமாக சிக்கன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு 2-3 பேர் சாப்பிட்லாம். நான் எடுத்த அளவுக்கு ஒரு 3 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதே மிக்சியில் உடச்ச கடலை வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா கூட போடலாம், எனக்கு போதும், நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதை தனியாக நம்ம அரைச்சிக்கலாம். சிக்கனோட நம்ம உடச்சக்கடலை போட்டு அரைக்கும்போது அரைப்படாது, அதனால் நான் வந்து தனித்தனியாக அரைக்கிறேன். அப்புறம் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கொத்தமல்லியும் அதிலே போட்டு நல்லா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நான் பொடியை கட் பண்ணி இதிலே வந்து மிக்சி இதிலே போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். வெங்காயமும் கொத்தமல்லியும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொத்தமல்லி தாராளமாக போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் இதுக்கு.
பாருங்கள், இது ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், இதை வந்து நம்ம இது ரெண்டு மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஷாமியாவுக்கு அரைச்சிட்டோம். இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் கூட செய்யலாம். மட்டனில் நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு போடுவோம். நம்ம கோஃப்தாக்கு தான் இந்த மாதிரி வந்து உடச்ச கடலை போடுவோம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ணலை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். ஷாலோ ஃப்ரைனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த சிக்கன் வேகணும் இல்லையா, அதனால் நான் தோசை தவாவில் தான் நான் செய்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் சிக்கனில் செய்கிறதால நம்ம பச்சை சிக்கன் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் வேகிற மாதிரி கொஞ்சம் இந்த ஷேப்பில் நான் செய்கிறேன். ரவுண்டாக கூட நீங்கள் செஞ்சிங்கன்னா பொரித்து எடுத்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே செஞ்சிட்டேன். இப்போ வந்து தோசை தவா அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு பாருங்கள், கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம சிக்கங்கிறதால கொஞ்சம் வேகணும் இல்லையா உள்ளெல்லாம், அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக போட்டுக்கலாம். நம்ம பொரிச்ச நிறைய எண்ணெய் போடணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா, இந்த தோசை தவாவில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக பிடிக்கும். உங்களுக்கு எண்ணெயும் நிறைய வேஸ்ட் ஆகாது. பாருங்கள், சூடாயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். அந்த ஷாமியா ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப குறைச்சும் வைக்காதீங்க, ரொம்ப அதிகப்படுத்தியும் வைக்காதீங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் நடுவில் வந்து அப்படியே அந்த நடுவில் கொஞ்சம் மிடில் வர மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். மூடி போட்டு வேக வைக்கும்போது இந்த மேலே இருக்கிற போர்ஷனும் நல்லா வெந்துடும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம திருப்பி போடலாம். ஃப்ளேம் வந்து குறைச்சே வச்சுக்கோங்க.
பாருங்கள், இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்துடும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தானே போட்டிருக்கோம் தோசை தவாவில், அதனால் நல்லா வெந்துடும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ஷாமி நல்லா வெந்துடுச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் தான் நான் குக் பண்ணேன். பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. இது இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இது கூட ஒரு குக்கும்பர் வச்சுட்டு கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி வச்சுட்டு லெமன் பாதி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே மேலே பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்தி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்து கூட சாம்பார் சாதத்து கூட இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கன் ஷாமியா மட்டன் ஷாமியா சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.